எந்த கனவுகள் வந்தால் ஆபத்து தெரியுமா? Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது kanavu பலன்கள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு வரக்கூடிய கனவுகளை என்கிட்ட உடனுக்குடனே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா kanavu பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. kanavu பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம டீமில் இருக்கிறவங்க உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் இந்து சமயத்தில் பல சாஸ்திரங்கள் இருக்குங்க. சொப்ன சாஸ்திரம்னு இருக்குது. அதில் kanavu குறித்தும் அதன் பலன் குறித்தும் குறிப்பிட்டுள்ள எந்த கனவுக்கும் என்ன பலன், எந்த நேரத்தில் வரக்கூடிய kanavu பலிக்கும், இந்த மாதிரி விஷயங்களும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பதிவில் எப்படிப்பட்ட கனவுகள் நமக்கு கெடு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. நம்ம கனவுகளுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள், சூழ்நிலைகளை ஒட்டி நமக்கு கனவுகள் வரும் அப்படிங்கிறது உளவியல் நிபுணர்களோட கருத்து. ஆனால் நம்மள பலருக்கு சம்மந்தமே இல்லாத ஹாலிவுட் படம் போல பல பிரம்மாண்ட கனவுகளும் இதுவரை யோசிச்சு கூட பார்க்காத விஷயங்கள் புதிது புதிதாக நமக்கு கனவாக வருதுங்க. அதில் சில கனவுகள் நமக்கு மன மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும், சில கனவுகள் நமக்கு பயத்தையும் அகோரமாக பயங்கரமானதாக அச்சுறுத்துவது போல கனவுகள் வருது அப்படிங்கிறது உண்டுங்க. முதல்ல நல்ல கனவுகள் குறித்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில் பதவி உயர்வு தரக்கூடிய கனவுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயி நிலத்தை உழுவது போல kanavu கண்டா உங்களோட வருவாய் பெருகி சேமிப்பு அதிகரிக்கும். வானவில் உங்கள் கனவுல வந்தால் உங்களோட செல்வாக்கு செல்வமும் வந்து அதிகரிக்கும். அதில் உயர்வு கூட வந்து சேரும். நிலவை உங்களோட கனவுல கண்டா தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்கள் கனவுல கண்டா உங்களுக்கு நிச்சயமாக பதவி உயர்வு கிடைக்குங்க. இதுவே உங்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சி நடக்க போகிறத உணர்த்தக்கூடிய கனவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாதவங்க யாரேனும் இல்லைன்னா அவருக்கே பாம்பு தீண்டி ரத்தம் வருவது போல kanavu கண்டா அவருக்கு சீக்கிரமாக திருமணம் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. திருமணம் ஆனவராக இருந்தால் அவருக்கு செல்வம் வந்து சேரும்னு அர்த்தங்க. ஆசிரியர் பாடம் நடத்துவது போல kanavu கண்டா நினைத்த விஷயத்தில் வெற்றி பெறுவீங்கன்னு அர்த்தங்க.
இதுவே கனவுல தெய்வங்கள் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் கனவுல தெய்வங்கள் வந்தால் உங்களுக்கு பணம், பாராட்டுகள் குவியுங்க. உங்களுக்கு புதையல், அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. கடவுளோட திருமண கோலத்தை கண்டா உங்களுக்கு சமூகத்தில் நன்மதிப்பு கிடைக்குங்க. உங்களுக்கு வரும் ஆபத்துக்கள் நீங்கி நன்மை ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. அதே இறந்தவங்க கனவுல வந்தால் என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் இறந்து போனது போல kanavu கண்டா அந்த நண்பனோட ஆயுள் கூடுங்க. இறந்தவங்க உங்கள் கனவுல வந்தால் உங்களுக்கு பொருளும் உடல் நலமும் வந்து சேருங்க. இறந்தவங்க உங்ககிட்ட பேசுவது போல kanavu கண்டா உங்களுக்கு அதிகாரம், பலம், பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்குங்க. இறந்தவங்களோட சடலம் இறுதி ஊர்வலத்தை கனவுல கண்டா சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. விலங்குகள் கனவுல கண்டா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் கனவுல மீன், ஆமை, தவளை போன்ற நீர்வாழ் உயிரினங்கள் வந்தால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளும் கவலைகளும் விலகி ஓடுங்க. மயில், குயில், வானம்பாடி போன்ற பறவைகள் கனவுல கண்டா தம்பதிகளுக்கிடையே நெருக்கமும் அன்பும் அதிகரிக்குங்க. குதிரை, கழுதை, மாடு போன்ற கால்நடைகள் உங்களோட கனவுகள் வந்தால் வழக்குகள் சாதகமாக முடியும், பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரும். மலத்தை கனவுல கண்டா சுப செலவுகள் ஏற்படுங்க. இதெல்லாம் நல்ல kanavu. இப்போ உங்களுடைய கனவுல கெட்ட கனவுகள்லாம் எது, நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய கனவுகள் எதுன்னு தெரிஞ்சுக்கலாங்களா? பசு விரட்டுவது போல உங்கள் கனவுல வந்தால் உங்களோட ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்க. உங்களுக்கு நோய் பாதித்தது போல கனவில் வந்தால் உங்கள் நண்பர்கள் ஏமாற்றுவாங்க. யாரேனும் அடிபட்டு ஊனமாவது போல kanavu கண்டா உங்களுக்கு மோசமான செய்தி வந்து சேருங்க. யாரேனும் முத்தமிடுவது போல kanavu கண்டா உங்களோட செல்வாக்கு சரிய போகுதுன்னு அர்த்தங்க. நிர்வாணமாக இருப்பது போல கனவுல கண்டா உங்களுடைய அவமானம் தேடி வரும்னு அர்த்தங்க. குதிரையிலிருந்து நீங்கள் விழுவது போல kanavu வந்தால் வறுமை ஏற்பட போகுதுன்னு அர்த்தங்க. சமையல் செய்வது போல kanavu வந்தால் உங்களுக்கு அவமானங்கள் ஏற்படும் அப்படின்னு அர்த்தங்க. முட்டை சாப்பிடுவது போல kanavu வந்தால் பொருளாதாரம் சரியும் என்று அர்த்தங்க. அதனால் பொருளாதார விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.